ஆரம்ப காலத்தில் சினிமாவை நடிக்க வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பத்து வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், கார் ரேஸ் வந்து பயணத்தை தொடங்கினார். பட் அன்னைக்கு இருந்து அந்த எக்ஸ்பென்சிவான அந்த ரேஸுங்கிறது பயங்கர எக்ஸ்பென்சிவ்.
ம்.
அதை வந்து தொடர்ச்சியாக அவரால் பண்ண முடியலை. அதனால் அதை வந்து மனசே இல்லாமல் அதை விட்டுட்டு திரும்பவும் நடிக்க வந்தார். நடித்து ஓரளவுக்கு இன்றைக்கெல்லாம் செட்டில் ஆகி ஓரளவுக்கு நல்லா அந்த எக்ஸ்பென்ஸை மீட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு வந்துருச்சதுக்கப்புறம் யூரோப்பியன் சீரீஸ் போனார்.
ஆ. ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக அந்த இதில் ட்ராக்கில் ஓட்டுறாரு ஓட்டுறாரு நிறையா வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அதை பற்றி கவலையே படாமல் அடுத்தடுத்த ட்ராக் வந்து ஓட்டிகிட்டே இருக்கார். அது வந்து அவரோட ஏஜ் ஃபேக்டர்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. நடுவில் பெரிய இடைவெளின்னு ஒன்று இருக்குது. இது இது இவ்வளவு பெரிய இதுக்கு அப்புறம் தூரத்துக்கு அப்புறமும் வந்து அந்த சீரீஸில் ஓட்டி முடிஞ்ச வரைக்கும் தன்னால் வந்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பெருமை சேர்க்க மாதிரி சாதனைகளை செஞ்சுட்டே தான் இருக்கார்.
கண்டிப்பா.
அது நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அவர் வந்து ரேஸில் கலந்ததுக்கப்புறமே என்னென்னு பார்த்தோன்னா, இந்த ரேஸுங்கிறதே பார்த்தோன்னா நம்ம முன்னாடிலாம் வந்து கிரிக்கெட் பார்ப்போம், இல்லைன்னா ஃபுட்பால் மேட்ச் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்களையுமே அந்த கார் ரேஸ் பார்க்குற அளவுக்கு ஒரு மாற்றம் வந்து நடந்திருக்கு. அது காரணம் Ajith தான்.